ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Tailoringக்கு என்னென்ன தேவையானது எது எது அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிறேன். நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ரொம்ப முக்கியமானது வந்து டேப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ச் டேப்பு. நான் வந்து இது ரொம்ப நாளாக வச்சுருக்கேன். இந்த இன்ச் டேப் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே Tailoringகே கற்றுக்க முடியாது. அதை வந்து இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். நான் இப்படி தான் இதை மெயின்டைன் பண்ணுறேன். இல்லை அப்படியே நீட்டமாக விட்டிங்கன்னா நம்ம காலில் மிதிக்கும் போதோ கையில் மடங்குச்சுன்னா அது வந்து சீக்கிரம் உடஞ்சிரும். நல்ல குவாலிட்டியான இன்ச் டேப் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிசர் தான். இது வந்து இரும்பு சிசரு. நான் வந்து முந்நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி வாங்கினேன். ரொம்ப சூப்பராக கட் பண்ணுது. உங்களுக்கு பிளாஸ்டிக் சிசர்ஸை விட இந்த மாதிரி சிசர் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப லைஃப் இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து இந்த சிசர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது சாணம் பிடிக்கணுங்கிறதும் கிடையாது. நீங்கள் ஆயில் மட்டும் கரெக்டாக விட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சென்டரில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்தது என்ன நம்ம பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில் can மிஷினுக்கு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதும் மிஷ் தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் ஆயில் வந்து ஆயில் விட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கேப்போடவே எனக்கு இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்தது நான் வந்து நீடில் தான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப மெயினானது. இந்த பாக்கெட்டில் வந்து பத்து நீடில் இருக்கும் ஒரு பாக்கெட்டில். இதோட ரேட்டு வந்து நாற்பத்தி எட்டு ரூபா. கிங் நீடில்ஸ்ன்னு சொல்லிட்டு இதோட நேமு. இதை பேக் சைடு திருப்பி பார்த்திங்கன்னா இதோட சைஸு எல்லாமே இருக்கும். இது வந்து நூற்றி பத்துக்கு பதினெட்டு சைஸ் நீடிலு. இந்த நீடில் வந்து கொஞ்சம் கெட்டியான துணி நீங்கள் தைச்சிங்கனாலும் சீக்கிரம் வந்து உடையாது. இதே பதினாறு சைஸெல்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் நீடில் உடஞ்சிரும். அதுக்காக தான் நான் இந்த நீடில் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு அதுக்கு அடுத்தது வந்து பிராண்டடான மார்க்கர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்ல குவாலிட்டியானது. அதுக்கு அடுத்தது நான் என்ன யூஸ் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, பார்க்குறக்கு ஒரு லோக்கல் ஐட்டமாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சைக்கிள் போக்ஸ் கம்பி தான் இது. அதை வந்து நான் இந்த மாதிரி ஒர்க் ஷாப்பில் கொடுத்து கட் பண்ணி ரெண்டு சைடும் வைண்டிங் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு பைப்பிங் கொடுக்கறக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு சின்னதாக வச்சுருந்தேன். அது வந்து எனக்கு நான் ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. இது கொஞ்சம் பெருசாக வேணுங்கிறதுக்காக நான் இதை வந்து ரொம்ப பத்திரமாவும் ரொம்ப வச்சுருக்கேன் நான். இதில் எப்படி நான் பைப்பிங் திருப்புறேன்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பின்னு தான். இந்த பின்னு வந்து நம்ம பூனம் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப வளவளன்னு இருக்கிற துணி ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மொத்தமாகவே சேர்ந்து அஞ்சு ரூபாயோ ஆறு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாத்து வந்து நகராமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த நீடில் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப கம்பல்சரியாக வேணுங்கிற ஐட்டம்ஸ் தான். இந்த ஐட்டம்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்டிச்சிங்கே ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட்டு தான் ரொம்ப அதிகமான ஃபுட்டெல்லாம் நான் க வைக்கல, ரெண்டே ரெண்டு ஃபுட்டு தான் வச்சுருக்கேன். இது வந்து ரைட் சைடு ஃபுட்டு. இது எதுக்காக யூஸ் ஆகும்னா இது வந்து பைப்பிங்க்காக பைப்பிங்க்காக நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ஃபுட்டு. இது எதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க்கில் வந்து ஆரி ஒர்க்கு போ ஸ்டிச் பண்ணுற ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸுக்காக இந்த ஃபுட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். எங்கள் மொத்தத்தில் என்கிட்ட ரெண்டு ஃபுட்டுமே இருக்குது. லெஃப்ட் சைடும் இருக்குது, ரைட் சைடுமே இருக்குது. இந்த ரெண்டு ஃபு ரெண்டு ஃபுட்டை வச்சு தான் நான் வந்து இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போதைக்கு இந்த ரெண்டு மட்டும்தான் ஃபுட்டு யூஸ் ஆகிட்ருக்கு. இன்னும் அதுக்கப்புறம் எனக்கு எதாவது தேவைப்பட்டதுன்னா நான் வாங்கிக்குவேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது லெஃப்ட் ஃபுட்டு, இது ரைட் ஃபுட்டு, ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். இது ஒரு ஃபுட்டோட ரேட்டு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயோ அறுபது ரூபாயோ தான் கொடுத்து நான் வாங்கினேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ஸ்கேலு. இது வந்து ரொம்ப இத்தனை நாளாக நான் வாங்காமல் இருந்தேன். இப்போ ரீசண்டாக தான் வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இவ்வளோ நாளாக நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. அதாவது நமக்கு ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக கொடுக்கும். நம்ம கையில் வரைஞ்சா கூட கொஞ்சம் கொஞ்சம் எச்சு கம்மியாக போகும். ஆனால் இந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து வெறும் ஒரு அறுபது ரூபா தான் இந்த ஸ்கேலு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு பேப்பர் வெயிட்டு. இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக இது என் கூட தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். கிளாத் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக, ஃபேன் போட்டும் நகராமல் இருக்கிறதுக்காக, கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். அடுத்தது வந்து பைப்பிங் த்ரெட்டு. நான் த்ரெட் இந்த த்ரெட்டு வந்து இந்த சைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ரோலாகவே நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். இந்த த்ரெட்டு கொடுக்கும்போது பைப்பிங் வந்து ரொம்ப சன்னமாகவும் ரொம்ப நீட்டாகவும் வருது. அடுத்தது வந்து நான் இந்த தையல் பிரிக்கிற ஊசி. இது எ இது எப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எ எப்படி சின்ன குழந்தைங்க வந்து பென்சில் வாங்கினா அதுக்கு எரேசர் வாங்குறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் ஸ்டிச் பண்ணினோம்னா அதை பிரிக்கிறதுக்கு இந்த ஊசிக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அதனால் இது வாங்கி வச்சுக்கோங்க. இது வெறும் பத்து ரூபா தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பேனரு. நான் இந்த சைஸ் ஸ்பேனர் ரொம்ப வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குங்கிறனால நான் இது இந்த ஷார்ப்னஸ் வந்து இது வாங்கி வச்சுருக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீடில் உடஞ்சா மாட்டுறக்கு, அதுக்கப்புறம் கீழே வந்து பாபினில் வந்து ஊசி கீது உடஞ்சி இந்த ஆயிடுச்சுன்னா அதை வந்து நானே கழட்டி ரெடி பண்ணிடுவேன். அதுக்காக தான் நான் வந்து இது பத்திரமா வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து இன்னொன்று வந்து நான் வைக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரஷ்ஷு தான். அந்த ப்ரஷ்ஷு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இரு அதை அடிக்கடி வந்து கீழே அந்த கேஸெல்லாம் கழட்டி அதில் ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சி நான் வந்து ஆயில் விட்டு ஸ்டிச் பண்ணிக்குவேன் வீக்லி ஒன்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே இருந்தாவே போதும். ஒரு டெய்லர் நம்ம வந்து சாதாரணமாக இல்லை, ஒரு பெரிய டெய்லராகவே நம்ம ஆகிடலாம். ஓகேங்களா? இது எல்லாமே கம்பல்சரி நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ளவுஸு நம்ம சூப்பராக ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்காக தான் என்னென்ன இப்போ என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.